முக்கியமான விஷயத்தோட வந்திருக்க மக்களே. இன்னைக்கு சம்பவம் என்னன்னா, நம்ம ரன்னிங் முடிச்சுட்டு வயல்ல தான் நிற்கும். இந்த வயல்ல பாத்தீங்கன்னா சைட்ல எல்லாம் நிறைய புற்கள் எல்லாம் இருக்கு மக்களே. இந்த புல்லு பூண்டு எல்லாம் எப்படி வந்துன்னா, நம்ம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து ஒரு மாசமா மழை பெய்யுது. அதனாலதான் இப்படி சைட்ல புல்லு எல்லாம் நிறைஞ்சு கிடக்கு மக்களே. இல்லைன்னா மொத்தத்துல வந்து பிளைனா நீட் அண்ட் கிளீனா தான் வச்சிருந்தாங்க. விவசாயிகள் இங்க வரும்போது சைட்ல இருக்க புல்லெல்லாம் ஆடு மாடுகள் எல்லாம் வெட்டிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி இந்த டைம்ல நிறைய இருக்கும்போது மொத்தத்திலே இதை எரிச்சு விட்டுருவாங்க. அப்போ வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட் டைம் வரவங்க இந்த மழை டைம்ல வந்து நடந்து வரது வரும்போது கையில டார்ச் லைட் எல்லாமே எடுத்துடுவாங்க மக்களே. சைட்ல பாத்தீங்கன்னா அந்த பாம்பு, பல்லி, அட்டை, அரணை, அப்புறம் அந்த தேளு, அப்படிப்பட்ட ஜந்துக்கள் எல்லாம் வெளியில வரும். இந்த மாதிரிப்பட்ட ஜென்மங்கள் வெளியில வரும்போது என்னன்னா, அதுங்க அதுக்கு பாட்டுக்கு போவோம். நம்ம வரும்போது நம்ம தான் ஜாக்கிரதையா போகணும். அது வந்து நம்மளை சீண்டிரும். அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா வரணும் மக்களே. இந்த ஏரியால பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நம்ம ஆடு மாடுக்கு வந்து புல் வெட்டுவாங்க மக்களே. அப்புறம் இன்னைக்கு என்னன்னா ஒரு சிறப்பான ஒரு ஒரு என்னன்னா அது வந்து எப்படி சொல்றது உங்களுக்கு, நான் இப்ப காமிச்சு தரேன். நான் சொல்றதை விடையும் உங்களுக்கு வந்து அதை பார்த்தா மட்டும்தான் தெரியும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் உண்டு அப்படின்னு. நீங்க பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் வந்து சில பேர் வந்து ஜாக்கிரதையா இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் ஒவ்வொரு ஏரியாக்களும். உங்க வந்து வீட்டுல கூட இதை பார்த்திருப்பீங்க. நிறைய இடத்துல வீட்டுல வந்து மரங்கள் செடி கொடிகள் இருந்தா கூட இது வந்து உங்க கண்ணுக்கு தென்பட்டிருக்கும். ஆனா நான் இப்ப காமிச்சு தர பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ராஜா வந்து அரண்மனையில இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய கூடு கட்டி ராஜா உள்ள இருப்பாரு, வெளியில வந்து எல்லா சிப்பாய்களும் இருப்பாங்க மக்களே. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பார்க்க போறீங்க. இங்க பாருங்க மக்களே, அவர் கூடு கட்டிட்டு எப்படி இருக்காருன்னு பாருங்க. இங்க இது ஒரு பெரிய விஷம் கொண்ட ஒரு ஜென்மமாக மக்களே. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு கடி கடிச்சுன்னா அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வலி தீரவே தீராது மக்களே. இன்னைக்கு கடிச்சுன்னா நாளை காலையில தான் உங்களுக்கு வலி தீரும். அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் தான் இது. இந்த ஜென்மத்தை யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு ஒண்ணு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க மக்களே. இது நம்ம ஏற்கனவே வீட்டுல எங்க வீட்டுல இருந்து ஒரு கொட்டு வாங்கி இருக்க மக்களே. ஒண்ணு கொட்டுச்சுனாலே அப்படி இருக்கும் வலி. அதனாலதான் சொல்லியது மக்களே, யாருக்கிட்ட விளையாடினாலும் விளையாடுங்க, இந்த சம்பவத்துக்கிட்ட மட்டும் விளையாடாதீங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு மாதிரிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு ஜந்து. அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க மக்களே. சரி மக்களே, இன்னொரு வீடியோல அடுத்த முறை சந்திப்போம். நம்ம Mr Black and White சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாம் அனுப்பி விடுங்க. முக்கியமாட்டு இதை பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி மக்களே, பாப்போம் அடுத்த வீடியோல பாப்போம்.